என் செல்லமான தேவனுடைய பிள்ளையே, நீ பல நாட்களாக காத்திருக்கிறாய், பல ஜெபங்கள் செய்திருக்கிறாய், பல கண்ணீரோடு ஆண்டவரிடம் பேசியிருக்கிறாய். ஆனால் இன்னும் பதில் வராதது போல உனக்கு தோன்றலாம். என்னுடைய வாழ்க்கை இப்படியேதானா? எனக்காக தேவன் ஏதாவது செய்யப் போகிறாரா என்று நீ உன்னையே கேட்டிருக்கலாம். இன்று ஆண்டவர் உனக்கு சொல்கிறார், என் பிள்ளையே, நான் உன்னை மறக்கவில்லை, நான் தாமதிக்கவும் இல்லை. நீ தாமதம் என்று நினைப்பது தேவனுடைய தயாரிப்பு நேரம். தரிசனம் தாமதமானாலும் காத்திரு, அது நிச்சயமாக வரும். அன்புள்ளவர்களே, தேவன் சொல்லிய வார்த்தை ஒரு நாளும் வீணாகாது. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆனால் உடனே குழந்தை வரவில்லை. 25 வருடம் காத்திருக்க வைத்தார். யோசேப்புக்கு கனவு கொடுத்தார். ஆனால் முதலில் சிறைச்சாலை, அவமானம், துரோகம். ஆனால் கடைசியில் எகிப்தின் பிரதமன். தேவன் தாமதிக்கிறார் என்றால் அதற்குப் பின்னால் ஒரு பெரிய உயர்வு இருக்கிறது. மனிதர்கள் சொல்வார்கள், உன்னால முடியாது, உன் வாழ்க்கை இப்படிதான், உனக்கு இது செட் ஆகாது. ஆனால் இயேசு சொல்கிறார, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். நீ உறவுகளால் கைவிடப்பட்டிருக்கலாம், நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், வேலையில் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்று இயேசு சொல்கிறார், நான் உன் பக்கம்தான் நிற்கிறேன். நீ அனுபவித்த வலி உன்னை அழிக்கவில்லை, உன்னை உருவாக்கியது. கண்ணீர் இல்லாமல் ஆசீர்வாதம் வராது. சில நேரங்களில் தேவன் உன்னை ஆழத்திற்குள் அனுமதிப்பார். அங்கே உன்னை பலப்படுத்துவதற்காக. நாங்கள் தீயிலும் நீரிலும் கடந்து வந்தோம். நீ எங்களை வளமான இடத்திற்கு கொண்டு வந்தீர். 2026 வளமான இடத்திற்கு கொண்டு போகும் ஆண்டு. இன்று பரிசுத்த ஆவியானவர் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தையை உனக்காக சொல்கிறார். 2026- இல் உன் கடன் மாறும், உன் அவமானம் மாறும், உன் கண்ணீர் ஆனந்தமாக மாறும், உன் வீடு ஜெப வீடாக மாறும், உன் கை வெறுமையாக இருக்காது. நீ இழந்ததை தேவன் இரட்டிப்பாக திருப்பிக் கொடுக்கப் போகிறார. நான் உங்களுக்கு இரட்டிப்பாக கொடுப்பேன். இது சாதாரண ஆண்டு இல்லை. சாத்தான் உன்னை தோற்கடிக்க ஒரே ஒரு விஷயத்தை தான் பார்க்கிறான். நீ விட்டு விடுகிறாயா? நீ ஜெபிக்கதை நிறுத்தினால் அவன் வெற்றி. நீ விசுவாசத்தை விட்டால் அவன் சந்தோஷம். ஆனால் இன்று இயேசு சொல்கிறார், கடைசி வரை நிலைத்திரு. நல்லதை செய்ய சோர்வடையாதே. காலத்தில் அறுவடை உண்டு. என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, நான் விட்டுவிட மாட்டேன். என் தேவன் உயிரோடிருக்கிறார். 2026- இல் என் வாழ்க்கை மாறும். என் வீடு ஆசீர்வாதம் பெறும். என் கண்ணீர் சந்தோஷமாக மாறும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளையையும் உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன். இவர்களின் வீட்டில் சமாதானம் வரட்டும், சுகம் வரட்டும்.
வேலை வாய்ப்பு திறக்கட்டும். கடன் முற்றிலும் மாறட்டும். 2026- இல் இவர்கள் சாட்சியாக நிற்கட்டும். தேவன் எனக்காக செய்தார் என்று சொல்லும் நாட்கள் வரட்டும். இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தை உங்கள் இருதயத்தில் பேசினால் ஏமென் 2026 என்று டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்காவது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. விட்டுவிடாதே. உன் நேரம் வந்தது.